Hi, welcome to our channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கொஞ்சம் தக்காளி எல்லாம் பறிக்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் பறிச்சிடலாமேன்ட்டு ரொம்ப நாள் வேறு ஆயிடுச்சா, அதனால் சரி கொஞ்சம் பறிச்சிடலான்ட்டு நானும் என் பையனும் பறிக்க வந்துட்டோம். அது செடிகள்லாம் ரொம்பவே டெட்டான மாதிரி இருக்குது. அதனால் சரி அது கொஞ்சம் மருந்துகள்லாம் தெளிக்கலாம் அப்படின்ட்டு. இதில் வர்ற தக்காளி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் ஆனாலும் கெடாது. நம்ம வீட்டிலேயே வளர்க்குறதுங்காட்டி அப்படி இருக்கோ என்னவோ. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் அதுக்கு மண் கலவையெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் அதுக்கு பராமரிப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்படி நாங்கள் பண்ணோன்றதை காட்டுறேன். ஆக்சுவலாக தக்காளி பறித்தது இவ்வளோ தான் வந்தது, இல்லைன்னா நிறைய வரும். இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இந்த எறும்புகள் தொல்லை தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் கொஞ்சம் இது எடுத்திருக்கேன். தேவையற்ற ஒரு பவுலில் கொஞ்சமாக சாம்பலும் இது எறும்பு பொடி 5 ரூபாய்க்கு விற்கும்னு நினைக்கிறேன் இந்த இது. இதை வாங்கி நல்லா மண்ணில் கலந்துக்கோங்க. தேவையற்ற பவுலில் கலங்க. குழந்தைங்கள்லாம் இருந்தால் எடுத்து வாயில் வைக்கலாம் ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் தேவையற்ற ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெல்லாம் செடிகள் பூ வைக்கிதோ அந்த இடத்துல எல்லாம் தெளித்து விட்ருங்க. செடி மேலே ஃபுல்லாக தெளித்து விட்ருங்க. நான் அப்படி தான் செய்வேன். ஆக்சுவலாக வெறும் சாம்பல் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் ஒரு பாட்டி சொன்னாங்க, இல்லை நீ எறும்பு பொடி போடுதா, நிறைய எறும்பாக இருக்குது, அதனால் நீ எறும்பு பொடி போடுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நானும் எறும்பு பொடி போட்டேன். அது இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிட்டு வருது. பாருங்கள், நிறைய எறும்புகள்லாம் நிறைய இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், அது மேலே தெளித்து விட்ருவேன். இப்போ அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தெளித்து விட்டுட்டேன். நீங்கள் தண்ணி ஊற்றணுன்னா அது இலை மேலே படாமல் தண்ணி ஊற்றுங்க. அப்போ கீழே மட்டும் தண்ணி ஊற்றுனா போதும். இதுவுமே கத்திரி செடியுமே வளர்ந்துருச்சு, பூவும் வச்சிருச்சு. இப்போ இந்த நிலமையில நம்ம போட்டால் தான் காயுமே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எறும்புகள் அங்கேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி ரைட்டு, இதுக்கும் போட்டு விட்டுறலாமேன்ட்டு இதுக்குமே தெளித்து விட்டுட்டேன். வீக்லி மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சால் கூட ஓரளவுக்கு பூச்சிக இந்த தொல்லையிலேருந்து நல்லாயிருக்கும். செடி நல்லா வளரும், காயும் நிறைய வைக்கும். சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி தான் இருந்தது. நான் போட்டு முடித்ததுக்கப்புறம் செடிகள் மேலே தெளிச்சு விட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது. Thanks for வாட்சிங்.